இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா பழைய சாதமும் பழைய சாதமும் வெங்காயம் தக்காளியும் போட்டு வதக்கி சாப்பிட போகிறோம். பழைய கஞ்சிக்கும் இதுக்கும் சூப்பராக இருக்கும். காலையில் சாப்பாடு இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான். வாங்க சாப்பிட்லாம். மத்தியானத்துக்கு வந்து கேபேஜ் வெட்டிகிட்டு இருக்கேன், கேபேஜ் பொரியல். மத்தியானம் வந்து சாதம் வச்சுட்டாச்சு. அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு வெங்காயம் இதெல்லாம் போட்டு குழம்பு, புளிக்குழம்பு, வத்த குழம்பு மாதிரி குழம்பு நல்லா கொதிச்சு மடங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு மாதுளம்பழம் இருந்துச்சு, அதை உரிச்சு வச்சுருக்கோம் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறமா இந்த இது வேர்க்கடலையை வச்சு செஞ்சது தான். இதை சாப்பிட்டு சாப்பிட்டு தலை சுற்றே வந்துருச்சு. இனிமேல் இதை தொடவே கூடாது. ரெடி ஆயிடுச்சு. தேங்காய்லாம் துருவி போட்டு ரெடி பண்ணியாச்சு. மதிய குழம்பும் மத்த குழம்பு மத்த குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் முட்டை வச்சு வச்சுருக்கேன். முட்டையும் வச்சாச்சு. அவ்வளோதாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு மதிய சாப்பாடு ரெடி. இன்றைக்கி மீன் தொட்டியெல்லாம் கழுவிட்டேன். மீன் குட்டி குட்டியாக இருக்கா, அதெல்லாம் இன்றைக்கி கழுவி மீனை போட்டுவிட்டு இறையும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பெரிய மீனில் வந்து ஒரு பிளாக் கலர் மீன் இறந்து போச்சு, பாவம். இப்போ ஒரு மீன் தான் கிடக்கு. இந்த பவுலும் விளக்கியாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, நம்மளை வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல, அவங்க வந்து எவ்வளோ குறை சொன்னாலுமே அவங்க வாயில் வச்சு செங்கல் அடைச்சாலும் அந்த செங்கலே நல்லா இல்லைன்னு சொல்கிறவங்க தான். அதனால் குறை சொல்கிறவங்கள வந்து ஒன்றுமே செய்ய முடியாது, சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம அதை காதில் வாங்காமல் எவ்வளோ தூரத்துக்கு போகிறோமோ போயிட்டே இருப்போம். அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.